கட்சியை ஆரம்பிச்சு விட்டு நிர்வாகிகளை போடக்கூடிய கட்சிகள் இல்லை. நிர்வாகிகள் எல்லாம் தயார் செஞ்சுட்டு முப்பத்தெட்டு மாவட்ட நிர்வாகிகளையும் தயார் செஞ்சுட்டு உருவாக்கப்பட்ட கட்சி தான் பசுமை பாரத மக்கள் கட்சி என்பதை ஊடக நண்பர்களுக்கு அன்போடு தெரிவித்துக்கிறேன். பசுமை பாரத மக்கள் கட்சி இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டு காலமாக இதற்கான முயற்சிகள் எடுத்து கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் நிர்வாகிகள் எல்லாம் தயார் பண்ணிட்டு இந்த பசுமை பாரத மக்கள் கட்சியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்காக இன்னைக்கு வந்து எல்லாரும் கூடியிருக்கிறோம். உண்மையான சமூக நீதியையும் அனைத்து சமுதாயத்திற்குமான சமூக நீதியையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கட்சி துவங்கப்பட்டிருக்கு. ஏன்னா சமூக நீதி பேசக்கூடிய நிறைய நபர்கள், நிறைய அரசியல் தலைவர்கள் உண்மையான சமூக நீதியை வலியுறுத்துவதில்லை. அந்த உண்மையான சமூக நீதி எப்போ கிடைக்கும் அப்படின்னா, சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தினால் உண்மையான சமூக நீதி அனைத்து சமுதாயத்திற்கும் கிடைக்கும் என்பதற்காக அந்த சாதி வாரியான கணக்கெடுப்பை வலியுறுத்தியும் மற்ற எல்லா சமுதாயத்திற்கும் உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பசுமை பாரத மக்கள் கட்சி துவங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கான கட்சி இல்லை. இந்த கட்சியில எல்லா சமுதாயத்தினுடைய நிர்வாகிகளும் எல்லா சமுதாயத்தை உள்ளடக்கிய ஒரு கட்சியாக தேர்தல் கமிஷன்ல பதிவு செய்ய பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதிவு செய்யறதுக்காக நடவடிக்கை எடுத்திருக்கு. அதற்கு முதல் அரசியல் ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு திரு திருச்சி மாநகரத்துல நடக்குது.
சார், இப்போ தற்போது வந்து தமிழகத்தில் வந்து மது கடைகள் வந்து போராடிட்டு இருக்காங்க.
ம்.
இதற்கு உங்களுடைய கருத்து என்ன? நீங்க அதுக்கு நிலைப்பாடு என்ன?
மது ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய சாத்தியமான ஒரு விஷயம்தான். குஜராத்ல மது மது ஒழிப்பு இருக்கும்போது மற்ற மாநிலங்கள்ல மது ஒழிப்பு என்பது வந்து நிச்சய நிச்சயமா ஏற்படுத்தக்கூடியதான். ஆனா தமிழ்நாடு அரசு நினைச்சா மட்டும்தான் இந்த மது ஒழிப்பு சாத்தியம். என்ன காரணம்னா, அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே மது ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேர்தல் அறிக்கையிலே முறையா அறிவிச்சிருக்காங்க. ஆனா தேர்தல் தேர்தல் அறிவிப்புல சொன்னபடி உண்ட எந்த விதமான நடவடிக்கைகளும் தமிழ்நாடு அரசு செயல்படலை அப்படிங்கிறது தான் எங்களுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிப்ப நிப்பாட்டக்கூடிய வேட்பாளர்கள் எங்கள்கிட்ட இருக்காங்க. தேர்தல் நேரத்தில் அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்கப்படும். இப்பவும் எங்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் நிர்வாகிகள் நியமிச்சிருக்கோம், பகுதி வாரியா நிர் நிர்வாகிகளை நியமனம் பண்ணியிருக்கோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளர்களை நிறுத்தக்கூடிய தகுதி பசுமை பாரத மக்கள் கட்சிக்கு இருக்கு.
இவங்கெல்லாம் வேற்று அணியிலேருந்து.